அப்பா, என்னை பெற்ற என் தாயே, இதோ உங்கள் மகனாகிய பிரேந்திரன் 32 விதமான மலர்களை பறித்து வந்து பன்னீரால் உங்கள் காலை கழுவி பட்டாடையால் துடைத்து இந்த அனைத்து மலர்கள் பாதத்தில் போட்டு பணிந்து வணக்கம் செய்தேன் அம்மா.
ரெக்கார்டிங் ஆயிடுச்சு. நீ கை வைக்காத, மறைக்கு. ரெக்கார்டிங் ஆயிடுச்சு.
மகன்
என்னுடைய பாதார விந்தங்களை ஆதாரமாக பணிந்தபடியால் இந்த நீர்வளம் நிலவளம் என்று சொல்லக்கூடிய இந்த நீர்த்தாந்த பூமியிலே என்றும் செல்வ செழிப்போடு இருந்திருப்பாய்.
சரி, அப்படியே ஆகட்டும்.
மகனே புலேந்திரா, எங்குமே நீ நலமோடு இருக்க வேண்டும்.
இதோ என் தாயும் தந்தையும் நீங்கள் கொடுத்த ஆசீர்வாதமானது இந்த மும்மூர்த்தி தேவர்கள் வந்து எப்படி ஆசை கொடுப்பார்களோ அத்தன்மை போல இருந்ததம்மா.
இருக்கட்டும்.
அப்படி இருந்தாலும் இன்றைய தினம் ஒரு விஷயம் அல்லவா? அம்மா என்னை அழைத்ததென்ன? அம்மா என்னைக்கு சொல்ல வேணும்? ஓஹோ, என் அன்னையே. ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா. அம்மா என்னை அழைத்ததென்ன?
எந்தனுக்கு சொல்ல வேணும். அம்மா வந்ததொரு செய்தி என்ன வகையுடனே சொல்ல வேணும். அம்மா எந்தனை அழைத்ததென்ன? அம்மா வந்ததொரு செய்தி என்ன? அம்மா எந்தனை அழைத்ததென்ன?
மகனே அழகு புலேந்திரா, எப்படி?
அம்மா அப்படி இருந்தாலும் இதோ நந்தவனத்துக்கு சென்று மயில் குயில் என்று சொல்லக்கூடிய மிருக ஜாதிகளை வேட்டையாடு கொண்டிருக்கும் பொழுது என்னை அதிக சீக்கிரமாக அழைத்ததற்கு காரணம் என்னம்மா?
அப்படியா?
மகனே பிளேந்திரா, உன்னை எதற்காக அழைத்தேன், என்ன காரணமாக அழைத்தேன் என்று விவரமாக நான் சொல்ல வேண்டும்.
ஆஹா ஆஹா ஆமா ஆமாமாப்பா.
மகனே, உன்னை எதற்காக அழைத்தேன் என்றால், உன் பெரிய தந்தையாக விளங்கக்கூடிய யார் அத்தினாபுரத்தை ஆளக்கூடிய மாமன்னன் துரியோதனன் இருக்கிறான் அல்லவா?
ஆஹா ஆஹா
நமக்கு சேர வேண்டிய பாதி நாட்டை நான் கேட்கக்கூடிய சமயத்திலே உலகமாமுனிவர் வந்து கேட்டார், நாடு தர முடியாது என்று சொல்லிவிட்டார்.
சரி. ஆஹா என்னது?
உண்மைதான்.
ஆஹா
அப்படி நாடு தருவதாக இருந்தால் உனக்கு சொந்தமா பந்தமா நாடு கேட்பதற்கு நீ யார் என்று கேட்டார்கள்.
ஆஹா ஆஹா ஆஹா
அதற்கு பாட்டனுடைய சொத்து யாருக்கு சேரும்?
பேரனுக்கு தான் சேரும்.
பேரனுக்குத்தான் சேரும்.
ஆஹா ஆஹா
அதனால் அத்தினாபுரத்தை ஆளக்கூடிய துரியோதன மன்னனிடத்திலே சென்று நீ நாடு கேட்க வேண்டும். அப்பா,
அப்பா, இதோ இத்தனை காலமாக தந்தை மகனுக்கு மகனாக பிறந்துவிட்டு பிறந்த நாட்டுக்கு பேசுகின்ற மொழிக்கும் திங்கமாட்டா சாதத்துக்கும் தூக்க முடியாத சுமைக்கு மகனாக நான் பிறந்திருக்கும் பொழுது என்னால் எந்த ஒரு காரியம் ஆகாது என்று நினைத்துக் கொண்டிருக்கும் பொழுது இதோ நம் நாட்டுக்காக தாத்தனுடைய சொத்து பேரனுக்கு தான் சொந்தம் என்று சொன்னீர்களே, இந்த ஒரு வார்த்தை போதும் அப்பா.
அப்படியே சொல்.
அவன் யாராக இருந்தாலும் சரி, அந்த மகேசனாக இருந்தாலும் சரி, உடனடியாக சென்று அவனிடம் நம் நாட்டை மீண்டும் திருப்பி வருவேன்.
நான் குமா வீட்டுல இருந்து தூக்கிட்டு வா ஒரு குடம்.
பிளேந்திரா,
ஆஹா
நான் குமா வீட்டுல இருந்து ஒரு குடம் தூக்கிட்டு வந்து குடுறா.
அவசரப்பட வேண்டாம். ஆத்திரக்காரனுக்கு புத்தி வண்டி என்று சொல்வார்கள்.
நான் குமா வீட்டுல இருந்து தூக்கிட்டு வாடா ஓடுறா.
ஆனால் பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு.
ஆஹா எப்படி?
ஏனென்றால் அந்த அஸ்தினாபுரத்தை ஆளக்கூடிய துரியோதன மன்னன்
டேய் சீக்கிரம் வா, கோமாளி குடிக்கணும்.
ஆஹா
உன் பெரிய தந்தையாக விளங்கக்கூடிய துரியோதன மன்னனிடத்திலே சென்று நாடு கேள், கொடுத்தால் கொடுத்தால் வாங்கிக்கொள்.
சரி.
அப்படி நாடு தரவில்லை என்றால் தர்மமே நிச்சயம், தர்மமே சகாயம் என்று போன வழியாகவே வந்து திரும்பி வந்துவிடு.
திரும்பி வந்துவிட வேண்டும்.
அப்பா, நாடு கேட்பதற்கு வீரத்தோடன் சென்று வெற்றியாக திரும்பி வா மகனே என்று சொல்லியிருந்தார். இந்நேரம் அப்பா புலி எப்படி பாய்ந்து போகுமோ அத்தன்மை போல சென்று அந்த கௌரவர்கள் 100 பேர்களை ஆனால் கொடலாக மாலையாக கோத்து உங்கள் காலடியில் கொண்டு வந்து போட்டிருப்பேன். இதோ தர்மமே நிச்சயம், தர்மமே சகாயம் என்று தர்மத்தை வழியிலே சென்றால் போதும் என்று என் கைகளை கட்டி போட்டு விட்டீர்களே, இது என்னப்பா ஒரு நியாயம்?
தர்மமே ஜெயிக்கும், தர்மமே வெல்லும்.
ஆஹா ஓஹோ
அப்படி ஏதாவது நீ உன்னால் உன்னுடைய பெரியப்பா மகளே துரியோதனுக்கு ஆபத்து வந்துவிட்டால் உங்கள் தந்தையார்கள் கற்றுணர்ந்த சத்தியத்துக்கு பழுது நேர்ந்துவிடும்.
அந்த ப்ளூ கலர் குடத்துல தண்ணி இருக்குது இல்ல,
ஓஹோ
அதனாலே நாடு போய் கேள், கொடுத்தால் வாங்கி கொண்டு வா,
அதுக்கெல்லாம் மொத்தமாக கீழே எடுத்து மொண்டு ஊற்றி விட்டுரும். அது உழுதியா
ஆஹா
இல்லை என்றால் சத்தியமே வெல்லும் என்று சொல்லி பேசாமல் திரும்பி வந்து விட வேண்டும்.
குறைஞ்சது.
இதோ அப்பா, நீங்கள் சொன்னபடி சத்தியத்தை வழியாக சென்று நாடு கொடுத்தால் பார்க்கிறேன், இல்லை என்றால் மீண்டும் நாட்டுக்கே திரும்புகிறேன் அப்பா.
சத்தியம் தவறாத சந்திரகுலத்திலே பிறந்தவர்கள், கோடு தவறாத குருகுலத்திலே பிறந்தவர்.
சரி,
இந்த சத்தியத்திற்கு எந்த விதமான பழுது இல்லாமல் சென்று வெற்றியுடன் திரும்பி வாப்பா.
ஆஹா, அப்படியாகட்டும், சென்று வருகிறேன்
சென்று வா.
வெற்றி உனக்கே கிடைக்கட்டும்.
அம்மா. இதோ வீர திலகமிட்டு போய் வா மகனே என்று ஒரு பொன்னான வாய் வார்த்தை தெரிவித்து சீக்கிரமாக என்னை அனுப்பி வையுங்கள்.
இந்த வெற்றி உனக்கு.
அப்படியாகட்டும் அம்மா.
சென்று வா, சென்று வா.
தன்னை தேடி
செல்லுல எடுத்து அதில் காப்பி பண்ணிக்கிறது.
அண்ணே, போ போ. இது அதாவது ஆமா
அண்ணா, இதோ இந்த டெல்லி என்னும் அஸ்தினாபுரத்தின் நாட்டின் எல்லையில இருக்கக்கூடிய இதோ இந்த தோட்டம், நந்தவன தோட்டம்,
ஆமா
மாஞ்சோலை பூஞ்சோலை.
ஆமா நந்தவன
மாஞ்சோலை பூஞ்சோலைக்கெல்லாம் காவல்காரங்க நாங்க.
இந்த பூந்தோட்ட நந்தவனத்துக்கு மன்னர் துரியோதனன் சொல்லியிருக்கிறார்.
நமக்கு ஆமா
அரே காவலாளிகளே, இந்த பூந்தோட்ட நந்தவனமானது துரியோதனுக்கு சொந்தம்.
ஆமா,
அதனாலே இந்த பூந்தோட்டத்தினத்துக்கு நம்மளெல்லாம் காவலாக வச்சிருக்கிறாங்க.
காவலாளிகள்
நமக்கெல்லாம் பெரிய அண்ணன் ஒருத்தர் இருக்காரு.
அது யாரு?
அதான் அவர் கூறு.
யாரு?
ஏ தம்பி, டேய் கேக்குறாடா.
அண்ணா,
கூதலாடா,
அண்ணா,
அதனால இந்த பூந்தோட்ட நந்தவனத்துக்கு எந்த ஒரு ஆபத்து இல்லாமல் பாதுகாப்பாக காவலாக நம்மள இருக்கணும்.
சரி,
யாருடைய உத்தரவு? மன்னன் துரியோதனுடைய உத்தரவு.
துரியோதனுடைய உத்தரவு. ஆமா,
ஆமா,
அதனால் காவல் பத்திரமாக இருக்க வேண்டும்.
அரசுடைய உத்தரவு. ஆமா,
ஏ தூங்குன கண்ணை வெளிக்காம காவல் பத்திரமா இரு.
அண்ணா, முடிச்சுக்காந்து தூங்காமண்ணா.
ஆகட்டும்.
ஓ முழிச்ச கண்ணு.
ஏ மூணு கண்ணு துறக்காம காவல போடணும்.
நான்
பூந்தோட்டம் ஒரு பூக்கள் கூட போய் எங்கேயும் போக கூடாது.
ஒரு பூவு கூட எங்கேயும் போக கூடாது.
உண்மைதான், பாதுகாப்பா இருக்கணும்.
ஆமா, பத்திரமாக இருக்க வேண்டும்.
வர உஜாருங்க.
வர்றா.
ஆஹா, இதோ அஸ்தாபுரத்துக்கு செல்வதாக வேகமாக வரும் பொழுது இப்பொழுது வந்த இடம் எதுவென்று தெரிகிறோமா? அரே நண்பா, இதோ அஸ்தாபுரத்து எல்லைக்குள் வந்து நின்று கொண்டிருக்கிறோம்.
அஸ்தாபுரம் இல்லைங்களா?
ஆமா, ஆனால் அஸ்தாபுரத்துக்கு போவதற்கு சிறிது தூரம் தான் இருக்கிறது.
வர்றான். சரி,
அப்படி இருந்தாலும் இப்பொழுது எனக்கு தகுந்த யோசனை வந்து விட்டது.
என்ன ஒரு யோசனை?
அதாவது அந்த கௌரவர்கள் 100 பேர்கள் வீணாக சண்டை செய்தால் தானே அங்கு செல்வதற்கு.
ஆமா. ஆமா.
நாம் செல்வதோ நாடு கேட்பதற்கு.
ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது அந்த நாடு நமக்கு சொந்தமல்லவா?
ஆமா.
நாம் சென்று அங்க போய் நாடு கேட்பதா?
ஓ, நாம போய் நாடு கேட்கறத துரியோதன இடத்துல ஓஹோ, நம்மளை தேடி அவங்க வரணும்.
அவர்கள் வர வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று தெரியுமா? இதோ இந்த அஸ்தாபுரத்தில் இருக்கக்கூடிய நந்தவனங்கள் எல்லாம் பசுமையாக எவ்வளவு ஒரு செழிசெழிப்பாக இருக்கிறது.
நந்தவனம்.
ஆமா.
மாஞ்சோலை பூஞ்சோலை என்று எவ்வளவு அழகாக இருக்கிறது.
ஆமா.
இப்படியாப்பட்ட இந்த நந்தவனத்தை நண்பா, இதையெல்லாம் கலைத்து, அதாவது நாசமாக்கி, இதையெல்லாம் இந்த செடிகள் எல்லாம் பிடுங்கி தலைகளையாக நட்டால் இந்த நாட்டுக்கு சொந்தமானவர்கள் வருவார்கள் அல்லவா?
ஓய், ஆஹா. பிடுங்கி. ஆஹா. ஆமா, அருமையான யோசனை.
அப்பொழுது பார்த்துக் கொள்ளலாம்.
ஆஹா.
அதனாலே சீக்கிரமாக இந்த நந்தவனத்தை அழிக்க வேண்டும்.
சரிங்க, அழிச்சிடலாம் விடுங்க.
ஊனாங்கொடியெல்லாம் பிடுங்கி தலைகளையாக நட்டு அதிலே ஊஞ்சல் கட்டி ஆட வேண்டும்.
ஆஹா. ஆகட்டுங்க.
புறப்படி சென்று வரலாம். அடே நண்பா,
வாங்க, அழிக்கலாம். அதெல்லாம் எதுக்குங்க சாமி, வாங்க.
அந்த ஊனாங்கோடி தான்
இல்லைங்க இல்லைங்க.
வரமாட்டேங்குதே,
பிடுங்கி
வரமாட்டேங்குதே.
யாரா இழுத்தா?
அதில் ஊஞ்சல் கட்டி ஆடவுமே.
அவளே தான்.
அந்த ஊனாங்கோடி தான் பிடுங்கி இதில் ஊஞ்சல் கட்டி ஆட வேண்டும்.
ஐயோ, என் செருப்பு. தேவையா அந்த லந்து? நீ என்ன சொல்லுவா?
அடே மடையர்களா, ஏய், யார் நீங்கள்?
ஏய்
இவன் காலை வர பிடிச்சிட்டா இழுத்து.
ஏய்,
கருவன் எங்கேயோ தூங்கிட்டானா? அவனுக்கு அமுச்சு விட்டான்.
எத்தனை பொட்டல் வெளியே
அவன் இருக்கிறான்.
தளபதி இவருதான்.
இவதான் தலை கூதியா?
இவதான்.
எங்க அண்ணன் சொன்னா எல்லாம் நடக்கும்.
ஆமா.
ஏய், யார் நீங்கள்?
ஏண்டா நீர்த்தாந்த பூமி, இந்த நீர்த்தாந்த பூமியில இந்த பூந்தோட்ட நந்தவனத்துல
யார் நீங்கள்?
ஏய், அங்க பாத்துடு.
எவ்வளவு ஒரு செழிப்பா இருக்கும் பொழுது அநியாயமாகவே இந்த பூந்தோட்ட நந்தவனத்துல இந்த பூவெல்லாம் புரிச்சு இதெல்லாம்
தூங்கிட்டான்.
ஏய், புரிச்சியா?
எடுத்து பூவெல்லாம் பறிச்சு, அதுவும் இல்லாம இந்த செடிகள் எல்லாம் முடிந்து தலைகளா நட்டுக்கிட்டு இருக்கிறிய, எதுக்கான இந்த நந்தவனத்தை அழிக்கிற?
தூங்குனியா?
இந்த நந்தவனத்தை அழிப்பேன், என்ன வேணாம் செய்வேன், அதை கேட்பதற்கு நீங்கள் யாருங்கள்?
அதான் மடையில நந்தவனம் என் மன்னவராகிய மாமன்னன் திருவாரூருக்கு சொந்தமானது.
ஏய், ஓஹோ,
திருவாரூர் காட்டிலே கால் வைப்பது ஒன்று, சிங்கத்தின் வாலை பிடிப்பது ஒன்று.
அதுதானே.
அருவ தன்னை சொல்லுடா.
அப்பொழுது இதை பார்த்தால் நீங்கெல்லாம் அந்த மன்னனுக்கு காவலாளிகள்.
காவல் இந்த நந்தவனத்துக்கு காவலாளிகள்.
ஓ, நீங்கள் மூவரும் காவலாளிகள்.
ஆமா, காவலாளிங்க.
நிச்சயமாக நீங்கள் தான் காவலாளிகளா? உங்களை அடித்தால் உன் மன்னன் வருவான் அல்லவா?
வருவார் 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 வருவார், கொட்டை எடுப்பார்.
நிச்சயமாக வருவானா? ஏய்
யார் கோட்டை? உன் கோட்டையுமா?
அடே காவலாளிகளா, இதோ இந்த நந்தவனத்தை நான் எப்படி வேணாலும் அழைப்பேன்.
சொன்னா நேரா போடுறா. காலை வேற பிடிக்கிற நேரா
துணிவிருந்தால்.
நந்தவனத்தை அழிப்பையா?
போடுறா.
ஆமா, உங்களால் என்ன செய்ய முடியும்?
ஏன்னா இத்தனை பேர் நாங்க காவலாளிகள் நாங்க இருக்கும் பொழுது என்ன ஒரு
எத்தனை பேர் இருக்கா?
இங்க இருந்து பாத்துக்கிறாங்க
பொடியன் இவன் வந்து இந்த பூந்த நந்தவனத்தை அழிக்க முடியுமா?
நான் அழிப்பது நிச்சயமாக அழிக்க முடியும்.
நேரா போடுறா.
உன்னால் முடியுமா?
உங்களால் என்ன செய்ய முடியும்?
நேரா போடுறா. காலே ஆயுதம் வாங்கிக்கோ. ஆயுதம் ஆயுதம் ஆயுதம்.
இவரே காவலாளிதான்.
அவர்லாம் காவலாளி இல்ல.
அண்ணா பெரியவனே,
ஏய், எவடா தேன் கொடுத்தடையா?
எங்கே அவன்?
காணமே.
எங்கே காணுமே?
ஜெராக்ஸ்ல பிறந்தவன.
நண்பா, இந்த காவலர்களே ஒரு திருடன் போல் ஒருத்தர் இருப்பான் அல்லவா?
ஓய், அவன் தாங்க காணோம்.
அவர்தான் நம்பிட்டாரு.
அந்த திருட்டு மூஞ்சிக்கார காணாமே.
அவன் தாங்க அந்த கருப்பா சிவப்பா இருந்தான்ல, ஜெராக்ஸ்ல பிறந்தவன்.
அவன் சரியா போச்சுடா டேய்.
வாருங்கள் இங்கே, வாருங்கள்.
ஏய்,
நீ சரியான ஆம்பளை, இங்க வாடா.
ஏய், எங்களை நீ அடிச்சிட்டல, நீ எங்களை அடிச்சிட்டல,
ஏட்ரா
ஆமா,
மாவீரனா உண்மையாக. சண்டாளா, சதிக்காரா, பணிக்காரா, ஏண்டா அநியாயமாகவே இந்த பூந்தோட்ட நந்தவனத்திலே
அங்க பாரு, கோமாளி கூப்பிட்டு பாரு. அங்க ரெண்டு பேரும் தண்ணி ஊத்தி எழுப்ப சொல்ற பாரு.
அதுதானேம்மா.
வந்து
ஏன் உங்க ஒப்பங்காரன் சொல்லிக்கிட்டா?
கடுப்பாயிருவாங்க, கடுப்பாயிருவாங்க.
இல்லாமல் எங்களை அடியறிந்த அபிமானத பங்கமானது செய்து விட்டாய் அல்லவா? ஏ அநியாயம் இவனை
அடே டேய், இவ்வளவு நேரமாக நீங்கள் வெறும் தூதாளிகள் தான்.
அடே நயவஞ்சகா.
ஆமா
அதற்கு முக்கியமான ஒரு மன்னன், உங்க நாட்டு மன்னன் வர வேண்டும்.
ஆமா.
போய் சொல்லுங்கள். ஏய், உன் மன்னனுக்கு முகத்தில் மீசை இருந்தா இப்படியாப்பட்ட அடி அடிந்து அடித்து எங்களை அல்லோலப்படுத்திய செய்தவனை சும்மா விடக்கூடாது என்று போய் மன்னனிடம் கூறு.
மடையா,
ஏய்
இப்பொழுதே சென்று டெல்லி என்னும் அஸ்தாபுரத்திலே வாழ்ந்துடக்கூடிய மாமன்னன் துரியோதனத்திலே சொல்லி உன்னை பழிக்கு பழி எடுக்கிறேன்னா நாங்க ஆம்பளைங்களே கிடையாது.
ஆஹா
அடே, எங்கள் அரிசியில எங்க மன்னன் துரியோதனன் சொல்லி உன்னை என்ன பண்ற பாரு.
ஆமா.
கைப்புள்ள
அடே நண்பா, இதோ நாம் நினைத்தபடி அஸ்தாபுரத்துக்கு எல்லைக்கு வந்தோம்.
சாமி. ஆமா,
நாம் செல்வதை விட அந்த நாட்டு மன்னன் நம்மளை வந்து பார்க்க வேண்டும்.
சரி, ஆமாங்க.
அதனால் ஊழாங்குடி எல்லாம் பிடுங்கி அதில் ஊஞ்சல் கட்டி ஆடும் பொழுது அவர்கள் தூதாளிகள் காவலாளிகள் வந்தார்கள்.
ஏய் இழுத்து பிடிங்கடா. போயிட போட்டு
அவர்களும் அடியடி அடித்து நாட்டுக்கே ஓட்டினோம். இப்பொழுது நிச்சயமாக அந்த மன்னன் வருவான் அல்லவா?
ஆமா, கண்டிப்பா துரியோதனன் வருவாரு.
அவன் வரட்டும், பிறகு பார்த்துக் கொள்ளலாம்.
கால் வேற பிடிக்குது.
சரி.
இவ்விதமாக இதோ அள்ளி தருமனுடைய வார்த்தை கேட்டு உலகான அஸ்தினாபுரம் எல்லையில வந்து அங்கிருக்கும் மாஞ்சோலை பூஞ்சோலையில அழித்து ஊனாங்குடியிலெல்லாம் தலைகளாக நட்டு இந்த அத்தினாபுரத்திலே மீசை வச்ச ஆம்பளை எவனாக இருந்தாலும் சரி என்னை வந்து பார்க்க சொல்லிருக்காக இதோ அந்த காவலாளியிடத்திலே புலேந்திரன் உரைத்தார்.
மீசியே காணாம அப்படியே ஜூம் கம்மி பண்ணிக்கலாம். இருந்தாலும் ஜூம் பண்ணிடுறான் அவன் தான்டா.
அவ்வேளையிலே இந்த காவலாளிகள் 60 பேர் சென்று டெல்லியிலும் அஸ்தினாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய மாமன்னன் துரியோதனத்திலே தெரிவிக்க இப்பொழுது அஸ்தினாபுரத்தை வந்த துரியோதனன் வருவதும் காண்க.
இப்போ சூப்பர். ஓகே.
கட் பண்றா டேய், கட் பண்றா,
ஏய் கம்மி பண்ணு, கம்மி பண்ணி கட் பண்ணு.
கட் பண்றா.
கட் பண்ணிட்டு அரை மணி நேரம் ஆகுதுடா.
ஆ
பக பக. ஓ வா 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 வா. இப்படி கூட பிடிச்சிக்கலாமாம்மா? Thank you. ஆமாம் சார், மூஞ்ச காட்டு. சத்தியமே முடியல. நான் கிளியரா தெரியுது அவ்வளோ தூரத்தில் இருந்தாலும்.
என்ன சொல்றா திரும்ப?
செல்ல பேரையே காணோம். இதான் இங்கே மைக்ரோமேக்ஸ்.
அங்க ஆ மைக் எவ்வளவு பிரைட்னஸா கிடைக்குதுல்லடா.
கோமாளி ஒன்னு அடிச்சு ரெண்டு பாரு. இங்கெல்லாம் இல்ல, இங்கெல்லாம் தான்.
டச்சிரா விட்றா ஃபுல் டச்.
எப்படியும் ஒரு 10,000 வராது சொல்ல. 10,000 காது.
தண்ணி வேண்டாம், அது என்ன தூசி பறக்காது இதுக்கு மேல. ஈரமா இருக்குது, ஈரமா இருக்குது.
ஓகே,
இறக்கி போடுறா வரட்டும்.
நான் ரெக்கார்டு பண்ணவே இல்லையே.
தான் கையை தூக்கிட்டே நின்றுக்கிறேன். சத்தியமா ஓடி போயிட்டானா? அதெல்லாம் ஓடி போயிட்டான்.
உட்காந்து தண்ணி ஊத்துறாங்க, மூக்குள்ள குச்ச விட்டு ஆட்டுறாங்க. ஒரே வேலை சரியாத்த பண்ணிட்டு இருந்தாங்க.
36 யாரு கடைசியா? நீ என்ன பண்ண? ஃபர்ஸ்ட் பண்ண மிஸ்டிக்காரு டீ குடிக்க வரானா? நான் என்ன கூப்பிட்டேன் ஒன்னா?
எப்படி மாமா? ஒரு நிமிஷம்.
சபையில் அமர்ந்திருக்கும்
சபையில அமர்ந்திருக்கும் ஆடு அவரது அப்பமார்களும் ஆணாக பிறந்த அப்பமார்களுக்கும்
பெண்ணாக தாய்மார்களும் ஒன்றாக சேர்ந்து பெருத்த சபையாக அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா ஆமாங்க, ராஜசபை,
இப்படிப்பட்ட சபையானது தெய்வலோகத்திலே கூடினார். என்ன சபை?
தேவர் சபை,
இது இரவாக நாமல் பூலோக மார்க்கமாக கூட்டியதான் ராஜசபை.
ஒரு பெருத்த ஒரு ராஜசபை. ஆமாங்க, ராஜசபை. அங்கதான் ஒரு பூதேவி சபை.
ராஜசபை எதனால் கூட்டப்பட்டது?
எதிரானங்க தாய் மகாலட்சுமி.
யாரால? தாய் மகாலட்சுமி அவர்கள்.
ஆமா.
இந்த லோகத்தை விட்டு தெய்வலோகம் சென்ற காரணத்தினால் அவர் குடும்பத்தால் ஒன்று சேர்ந்து இனி தினமாக நினைவு நாளாக நம்மளுக்கு ஒரு நாடகத்தை வைத்திருக்கிறார்கள்.
ஆமா, ஆமாங்க, 12வது நாள், 12வது நாள் அன்று.
உண்மை.
ஆமாங்க.
அப்படி ஒரு நாடகத்தை வைத்திருந்தாலும் நாடகத்தை வைத்த நல்லவர்களுக்கும் நாடகத்தை காண வந்திருக்கும் ரசிக பொதுமக்கள் அனைவரும் பேர்களுக்குமே
ஆஹா. ஆ
கோமாளியா?
ஆஹா.
ஈரோடு அடுக்குமாறை சேர்ந்து எங்களது மணிவாதர் கலைக்குழுவின் சார்பாக நெஞ்சாத வடிவாத 100 கோடி வணக்கம், 100 கோடி வணக்கம்.
ஆ சரி. ஆ சார்பாக வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வந்தா
அப்பே
இல்ல நான் 10 ரூபா எடுத்துட்டு வந்துருப்பாரு.
அப்படியாக இருந்தாலும் என் இரவாக வைத்துக்கூடிய நாடகமானது அரங்கேற்றம் செய்யக்கூடிய நாடகமானது எது நாடகம்?
ஆமா. ஆஹா, அருமையான ஒரு நாடகம், சூப்பரான நாடகம், ஸ்ரீ மகாபாரதம்.
என்ன நாடகம்? என்ன நாடகம்? உண்மை.
ஆமாங்க.
ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு பாகமாக வெளியே வரக்கூடிய இந்த வைத்துக்கூடிய நாடகம் சின்ன அர்ஜுனன் சண்டை, பிளேந்திரன் தூது, இப்படி சொல்லக்கூடிய நாடகத்திலே நான் பாய்ந்து ஒரு புளிய போல் சீறி ஒரு சிங்கத்தை போல் காட்டாத்து வெள்ளம் போல் நான் வேடு விட்டு வந்தவையா?
ஆ ஆ சின்ன அர்ஜுனன் சண்டை, பிளேந்திரன் தூது, ஆஹா, அப்படி போடுறான்.
நான் யார்?
யார்?
என் நாடு என்ன?
என்ன?
என் நகரம் என்ன?
ஆ
அறிவாயா?
சொன்னால் தெரியும் முன்னாலே வித்தை.
ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக எடுத்துரைக்கிறேன்.
யாருங்க ஆலிவாயன்?
கவனமிட்டு என்னடா யார் ஆடிவாயா?
என்னமோ ஆலிவாயன் என்னமோ ஆலிவாயன் சாமி. இதுக்குதான் பெரியவங்க சொல்லிக்கிறாங்க சாமி, பெரியவங்க சொல்லிக்கிறாங்க. ஆந்துப்பார், அமர்ந்துப்பார், நின்னுப்பார், தூக்கிப்பார், நக்கிப்பார்,
சரி, யார நகரது?
பொறுமையா கேட்டுப்பார்.
இந்த நாடகத்திலே நான் வந்தபடியா நான் எந்த நாட்டுக்கு சேர்ந்தவன் என்று சொல்லி
நீங்க எந்த நாட்டுக்கு முதலமாயன்? எந்த நாட்டுக்கு சாமி?
யார முதலவாயா?
இல்லைங்க, எந்த நாட்டுக்கு? யாரு பார்த்து நீ கொலாயி மூடு மூடுறா. சொல்லுங்க, யாருன்னு சொல்லுங்க சாமி.
திரும்ப நம்ம இந்த அண்ணாட்ட கேட்டு வரேன். இதெல்லாம் எடுப்போண்டான்னு முதல்ல சொல்றேன்.
ஐயோ, நீ கொஞ்சம் சும்மா இரு என்கிட்ட.
56 தேசமானோம்.
இதுதான் நல்லா இருக்கும்.
மன்னன் துரியோதன மன்னனுக்கு, மன்னன் துரியோதன மன்னனுக்கு,
துரியோதன மன்னனுக்கு ஜெய்.
கையங்க அங்க போகுது.
அப்படி மூடிட்டு கேள,
எப்படி
ஏ பட்டாசு அடிக்கிறாங்க.
மூடிட்டு கேள.
மூடிட்டு உட்கார்றா சாமி.
நண்பா, ஒரு அடி ஒன்று இடி போல் இருக்கும், ஜாக்கிரதை.
ஆமா ஆமா சார்.
என்ன?
அப்படி அகடத்துக்கு இடமான வார்த்தையை என்னிடத்திலே தெரிவித்தாய் என்று அவனுடைய விதையானது எவன் பதியிலே சேர்த்து விடுவேன்.
சரிங்க சார்.